வெந்தயக்கீரை வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். 150 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு, ஒரு 1.5 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு வந்து தாராளமாக ஒரு 10-12 பல்லு பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க. தாளிப்புக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1.5 டீஸ்பூன் கடுகு, 1.5 டீஸ்பூன் உடச்சல் வந்து ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், 3லேருந்து 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடுசாக கட் பண்ண வெந்தயக்கீரை வந்து ஒரு கட்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூடி போடாமல் அப்படியே வந்து தண்ணி தெளித்து குக் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வாசனையும் போகாமல் இருக்கும். கீரை வந்து இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு குக் பண்ணுறதா ரொம்ப வந்து ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்துடுச்சு. இது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா கமகமன்னு வந்து வெந்தயக்கீரை வேர்க்கடலை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக சுட சுட சாதத்தில் நெய் போட்டு அதை பசஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.